சிவ சிவ அரகரா தினமும் பாடுங்க, நல்ல சீர்மணவை நாதன் பதி நீங்க வாருங்க.
சிவ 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 ஹர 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 தினமும் பாடுங்க, சிங்கார வைகுண்டரை வணங்கி பாடுங்க.
பதினோக்கி வந்தவரே கொஞ்சம் நில்லுங்க, பதினோக்கி வந்தவரே கொஞ்சம் நில்லுங்க. ஏழை பரிவோடு சொல்லுவத நீங்க கேளுங்க, ஏழை பரிவோடு சொல்லுவத நீங்க கேளுங்க. சிவ சிவ அரகரா தினமும் பாடுங்க, நல்ல சீர்மணவை நாதன் பதி நீங்க வாருங்க.
சிவ சிவ ஹர ஹர தினமும் பாடுங்க, நல்ல சீர்மணவை நாதன் பதி நீங்க வாருங்க.
பதிக்கு வந்தால் முதலில் முத்திரி தீர்த்தம் ஆடணும், நல்ல தீர்த்தமாட திருக்கிணத்தை நோக்கி வாருங்க.
சிவ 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 ஹர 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 தினமும் பாடுங்க, சிங்கார வைகுண்டரை வணங்கி பாடுங்க.
பாவப்பிணி தீர்க்கும் முத்திரி கிணறு பாருங்க, அதில் பதம் எடுத்து தீர்த்தமாட பாவம் தீருங்க.
சிவ சிவ ஹர ஹர தினமும் பாடுங்க, நல்ல சீர்மணவை நாதன் பதி நீங்க வாருங்க.
பன ஓல பட்டையில பதமும் எடுக்கணும், நம் பாவம் தீர 5 முறை பதமும் போடணும்.
சிவ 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 ஹர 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 தினமும் பாடுங்க, சிங்கார வைகுண்டரை வணங்கி பாடுங்க.
ஆட நினைச்சி அங்க நினைச்சி தீர்த்தமாடணும், அந்த அருமருந்தை 5 தரம் வாங்கி குடிக்கணும்.
சிவ சிவ ஹர ஹர தினமும் பாடுங்க, நல்ல சீர்மணவை நாதன் பதி நீங்க வாருங்க.
அன்பரெல்லாம் ஆட நினைச்சி கசக்கி கட்டுங்க, ஆண்கள் முழு வேட்டி தலைப்பாகை அணிந்து வாருங்க.
சிவ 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 ஹர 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 தினமும் பாடுங்க, சிங்கார வைகுண்டரை வணங்கி பாடுங்க.
அருங்கிணத்தை 5 தரம் சுற்றி வணங்கணும். அதை சுற்றி வந்து தொட்டு வணங்கி பதிக்கு வாருங்க.
சிவ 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 ஹர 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 தினமும் பாடுங்க. சிங்கார வைகுண்டரை வணங்கி பாடுங்க.
ஊரு கதை உறவு கதை யாவும் மறக்கணும். ஐயா உலகளந்த நாதன் நாமம் சொல்லி நடக்கணும்.
சிவ சிவ ஹர ஹர தினமும் பாடுங்க. நல்ல சீர்மணவை நாதன் பதி நீங்க வாருங்க.
மேல் சட்டை பனியனெல்லாம் கழற்றி போடுங்க. ஐயா மேலோனின் பதிக்குள் செல்ல மாயை ஓடுங்க.
சிவ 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 ஹர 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 தினமும் பாடுங்க. சிங்கார வைகுண்டரை வணங்கி பாடுங்க.
தருமபதி வடக்கு வாசல் வந்து பணியணும். ஐயா தவம் இருந்த தலத்தை 5 முறையும் சுற்றணும்.
சிவ சிவ ஹர ஹர தினமும் பாடுங்க. நல்ல சீர்மணவை நாதன் பதி நீங்க வாருங்க.
வடக்கு வாசல் சுற்றி வணங்கி மாப்பு கேட்கணும். ஐயா வைத்த திரு மண் எடுத்து
இன்னும் கொஞ்சம். இன்னும் கொஞ்சம்.
நெத்தியில் போடணும்.
சிவ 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 ஹர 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 தினமும் பாடுங்க. சிங்கார வைகுண்டரை வணங்கி பாடுங்க.
தனக்குத்தானே மண்ணெடுத்து நாமும் போடணும். அந்த தர்ம வாசல் தொட்டு வணங்கி விடையும் வாங்கணும்.
சிவ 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 ஹர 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 தினமும் பாடுங்க. சிங்கார வைகுண்டரை வணங்கி பாடுங்க.
திருப்பதியை முழுதும் சுற்றி நாமும் பாடணும். கிழக்கு திருநடையை தொட்டு வணங்கி பதிக்குள் செல்லணும்.
சிவ சிவ ஹர ஹர தினமும் பாடுங்க. நல்ல சீர்மணவை நாதன் பதி நீங்க வாருங்க.
கொடிமரத்தை தொட்டு வணங்கி வேண்டிக் கொள்ளணும். நல்ல கொட்டாலை 5 தரம் சுற்றி வணங்கணும்.
சிவ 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 ஹர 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 தினமும் பாடுங்க. சிங்கார வைகுண்டரை வணங்கி பாடுங்க.
கொடிமரத்தை 5 தரம் சுற்றி வணங்கணும். நல்ல கொட்டாலை படியை தொட்டு வணங்கி வாருங்க.
சிவ சிவ ஹர ஹர தினமும்
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும். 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 ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும், ஐயா பொறுமை தரணும், ஐயா நல்ல புத்தி தரணும். ஐயா, நாங்கள் சொன்னதை ஒன்று கேட்டு, சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்றுக்கொன்று சிறப்பாய் இருக்கணும். ஐயா, எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா வைத்திருக்கீங்க. ஐயா, எங்களை யாதொரு நொம்பலம் இல்லாமல், யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா வைத்திருக்கீங்க. ஐயா, யுகம் இருக்கணும். ஐயா, சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. சிவ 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 சிவா ரகரா ரகரா.
குருவுக்கும் குருபண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. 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 குருவுக்கும் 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 குருபண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் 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 சிவ சிவா முறையோ முறையோ. ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம்.
ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம்.
ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம்
ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம்
ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம்
ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
தேசம் அகம் ஏவம் திதித்த நாராயண ஐயா சித்தப்படி அல்லாமல் மனிதன் சித்தப்படி ஐயாவே. ஆதியே நாதி ஐயா நாராயணரே, சோதியே வேத சுடரே சுடரொளியே, பக்தர்க்கு நித்தா பரனேற்றோர்க்கு இட்டோனே, சித்தருக்கு சித்தா செயலேற்றோர்க்கு இட்டோனே, மூவர் கனாதி முழுமணியாய் நின்றோனே, தேவருக்கும் நல்ல சிநேகமுமாய் நின்றோனே, கிட்டவரும் கிட்டாத கிருஷ்ணா உன் நற்பதத்தை கட்டவரும் மட்டான கருணாகர கடலே, உச்சி சுழியே உம்மென்றெழுத்தோனே, அச்சி சுழியே அம்மென்றெழுத்தோனே, அஞ்செழுத்தும் மூன்றெழுத்தும் ஆதியாய் என்றெழுத்தும் நெஞ்செழுத்தும் எட்டெழுத்தும் நீயாகி நின்றோனே, எண்ண ஒரு 12 இவ்வே நடுவாக ஒன்னெழுத்தாய் நின்ற உடைய பெருமாளே, தண்டரள தூணாகி தருவை ஐந்து பேராகி மண்டலத்து உரலுமாய் மாயமுமாய் நின்றோனே. போக்கு வரத்து புகுந்து ரெண்டு கால் வீட்டில் நாக்கு ரெண்டு பேசி நடு நின்ற நாரணரே. அல்லாய் பகலாய் ஆணாகி பெண்ணாகி எல்லோர்க்கும் ஜீவன் ஈகின்ற பெம்மானே. பட்சி பறவை பல ஜீவ செந்து முதல் இச்சையுடன் செய் நடப்பு இயல் கணக்கு சேர்த்தோனே. ஒரு பிறப்பில் உம்மை உட்கொள்ளாவிரையும் கருவினமாயேழு பிறப்பிலும் கை சேர்த்தோனே. ஆறு பிறப்பில் அரிய உம்மை போற்றாமல் துருமிக பேசி தொழாத பேரானாலும் ஏழாம் பிறப்பில் உம்மை எல்லளவு தான் நினைத்தால் வாழலாம் என்றவர்க்கு வைகுண்டம் இந்தோனே. அல்ல எங்கும் நிறைந்த ஏக பரம்பொருள் எங்கள் ஐயா வைகுண்டரே, நீரே அமைத்து தந்த கூரையில் நீரே இருந்து அரசாட்சி செய்து இந்த கூரையிலே வாழ்கின்ற மக்களுக்கு, வசிக்கின்ற மக்களுக்கு எந்த ஒரு நோய் நொடிகளும் வராமல், எந்த ஒரு தீங்கும் வராமல் அவர்கள் செய்கின்ற தொழிலும் மேலும் மேலும் விருத்தியடைய செய்து நல்லபடியாக வாழ்ந்தாங்க வாழ வைக்க வேண்டும் என்று உமது நாமத்தினால் அவரை வாழ்த்துகிறோம். ஐயாவுடைய வாழ்வதில் குறைவராதே, மக்களும் கிளைகள் கொஞ்சி தாழ்வது இல்லா வண்ணம் தவமது வளர்வதாகும். நாள் வழி பலனுண்டாகும் நாரணர் அருளினாலே ஆள்வது திடமே என்று அதிலவர் இருந்தார் அன்றே. ஆணுடன் பெண்ணும் பெற்றே அதிகமாய் செல்வமாகி தானுட நினைவுற்றே தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலம் எல்லாம் மெல்லியருடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா.
ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும், ஐயா பொறுமை தரணும், ஐயா நல்ல புத்தி தரணும்.
ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும். ஐயா பொறுமை தரணும். ஐயா நல்ல புத்தி தரணும்.
ஐயா நாங்கள் ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கொண்ணு சிறப்பாய் இருக்கணும்.
ஐயா நாங்கள் ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கொண்ணு சிறப்பாய் இருக்கணும்.
ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா ஐயா எங்களை யாதொரு நொம்பலம் இல்லாமல், யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா ஐயா தென்னாம்.
ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரம் தந்து ஐயா. ஐயா எங்களை யாதொரு நொம்பலம் யாதொரு சஞ்சலம் ஐயா.
கொட்டாலை வந்ததுமே விழுந்து வணங்கணும். நாம வாயிலடித்து மாப்பு கேட்டு நாமம் வாங்கணும்.
சிவ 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 ஹர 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 தினமும் பாடுங்க. சிங்கார வைகுண்டரை வணங்கி பாடுங்க.
கண்ட கண்ட இடத்திலெல்லாம் காசு போடாம நமக்கு நாமம் தரும் அன்பர் கையில் அன்பா கொடுக்கணும்.
சிவ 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 ஹர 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 தினமும் பாடுங்க. சிங்கார வைகுண்டரை வணங்கி பாடுங்க.
விளக்கெண்ணைக்கு காசு கொடுத்து நாமம் வாங்கணும். உத்தரவு வாங்கி பள்ளி அறையை சுற்றி வணங்கி வாருங்க.
சிவ சிவ ஹர ஹர தினமும் பாடுங்க. நல்ல சீர்மணவை நாதன் பதி நீங்க வாருங்க.
ஐந்து முறை பள்ளி அறை சுற்றி வணங்கணும். ஐயா திருவடிய பணிந்து வணங்கி வேண்டிக் கொள்ளணும்.
சிவ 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 ஹர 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 தினமும் பாடுங்க.
சிங்கார வைகுண்டரை வணங்கி பாடுங்க.
வேண்டுதல்கள் யாவையுமே சொல்லி வணங்கணும். ஐயா வைகுண்ட பரம்பொருளின் பாதம் பணியணும்.
சிவ சிவ ஹர ஹர தினமும் பாடுங்க. நல்ல சீர்மலவை நாதன் மதி நீங்க வாருங்க.
பள்ளியறை பணிந்த பின்னே நாமும் வாங்கணும். ஐயா பால் கிணற்றின் பதம் வாங்கி நாம அருந்தணும்.
சிவ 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 ஹர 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 தினமும் பாடுங்க.
இதில் வைங்க, இதில் வைங்க, இதில் வைங்க, இதில் வச்சு தீனி போடுங்க.
சிங்கார வைகுண்டரை வணங்கி பாடுங்க.
மேலே வைங்க, மேலே வைங்க, மேலே வைங்க. ரொம்ப எடுத்துட்டு தீனி போடுங்க.
சந்தனப்பால் வேண்டி வாங்கி மேலில் பூசணும். நம்ம சந்ததிகள் தழைத்தோங்க இனிமம் வாங்கணும்.
சிவ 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 ஹர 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 தினமும் பாடுங்க. சிங்கார வைகுண்டரை வணங்கி பாடுங்க.
ஐயாவுடைய சன்னதியில் அமர்ந்து இருக்கணும். அமர்ந்து தவநிலையில் வேண்டுதலை நாமும் சொல்லணும்.
சிவ சிவ ஹர ஹர தினமும் பாடுங்க. நல்ல சீர்மலவை நாதன் மதி நீங்க வாருங்க.
தொட்டு வணங்கி வெளியில் வந்து வலத்தை செல்லணும். ஐயாவின் ஏவல் சிவாயுமாறை வேண்டிக் கொள்ளணும்.
சிவ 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 ஹர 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 தினமும் பாடுங்க. சிங்கார வைகுண்டரை வணங்கி பாடுங்க.
சீவாயி மேடை வணங்கி வலப்புறம் சுற்றி ஐயா கொடிமரத்தை தொட்டு வணங்கி உத்தரவாங்கணும்.
சிவ சிவ ஹர ஹர தினமும் பாடுங்க. நல்ல சீர்மலவை நாதன் மதி நீங்க வாருங்க.
ஆ, கப்பில் ஊற்றி
பெரிய நடை தொட்டு வணங்கி கூரைக்கு என்று கூறி வலப்புறமாக பதியை சுற்றி செல்லணும்.
சிவ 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 ஹர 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 தினமும் பாடுங்க. சிங்கார வைகுண்டரை வணங்கி பாடுங்க.
பால் ஊற்றலாம் முதல்ல. கொஞ்சம் கொஞ்சம்.
ஐயாவுடைய தாங்கள் பதி எங்கு சென்றாலும் ஐயா சொல்லி வச்ச வரைமுறையில் வணங்கி வாருங்க.
சிவ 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 ஹர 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 தினமும் பாடுங்க. சிங்கார வைகுண்டரை வணங்கி பாடுங்க.
அத்தனையும் செய்யும் வரை ஒரே நினைவிலே நாம சிவ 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 ஹரஹர நாமம் சொல்லி பாடணும்.
சிவ சிவ ஹர ஹர தினமும் பாடுங்க. நல்ல சீர்மலவை நாதன் மதி நீங்க வாருங்க.
அத்தனையும் செய்யும் வரை ஒரே நினைவிலே நாம சிவ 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 ஹரஹர நாமம் சொல்லி பாடணும்.
சிவ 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 ஹர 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 தினமும் பாடுங்க.
சிங்கார வைகுண்டரை வணங்கி பாடுங்க.
சிவ சிவ அரகரா தினமும் பாடுங்க, நல்ல சீர்மணவை நாதன் பதி நீங்க வாருங்க.
சிவ சிவ ஹர ஹர தினமும் பாடுங்க, நல்ல சீர்மணவை நாதன் பதி நீங்க வாருங்க.
சிவ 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 அரகரகர தினமும் பாடுங்க, அந்த சிங்கார வைகுண்டரை வணங்கி பாடுங்க.
சிவ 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 ஹர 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 தினமும் பாடுங்க, சிங்கார வைகுண்டரை வணங்கி பாடுங்க.
சிவ சிவ அரகரா தினமும் பாடுங்க, நல்ல சீர்மணவை நாதன் பதி நீங்க வாருங்க.
சிவ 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 ஹர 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 தினமும் பாடுங்க, சிங்கார வைகுண்டரை வணங்கி பாடுங்க.
பதினோக்கி வந்தவரே கொஞ்சம் நில்லுங்க, பதினோக்கி வந்தவரே கொஞ்சம் நில்லுங்க. ஏழை பரிவோடு சொல்லுவத நீங்க கேளுங்க, ஏழை பரிவோடு சொல்லுவத நீங்க கேளுங்க. சிவ சிவ ரகரா தினமும் பாடுங்க, நல்ல சீர்மணவை நாதன் பதி நீங்க வாருங்க.
எல்லாருக்கும் கொடுங்க.
சிவ சிவ ஹர ஹர தினமும் பாடுங்க, நல்ல சீர்மணவை நாதன் பதி நீங்க வாருங்க.
எல்லாருக்கும் கொடுங்க. உள்ளதெல்லாம் வந்துட்டா.
பதிக்கு வந்தால் முதலில் முத்திரி தீர்த்தம் ஆடணும், நல்ல தீர்த்தமாட திருக்கிணத்தை நோக்கி வாருங்க.
சிவ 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 ஹர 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 தினமும் பாடுங்க, சிங்கார வைகுண்டரை வணங்கி பாடுங்க.